ஆலயங்கள் நம் வழிபாட்டின் அடையாளம் மட்டுமல்ல, கலாச்சாரத்தின் சின்னமாகவும் போற்றப்படுகிறது. சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் வரை எப்படி கலைகளுக்கும் தமிழ் கவிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதனை வளர்த்து எடுத்தார்களோ, அதே போன்று சங்கம் வைத்து தமிழை மட்டும் அவர்கள் வளர்க்கவில்லை, ஆலய வழிபாட்டினையும் முன்னிறுத்தியே மக்களை மேம்பட செய்தனர். அதனால்தான் அன்றைய காலகட்டங்களில் ஒருவர் மற்றவரிடமிருந்து பொன்னையோ பொருளையோ பெற்றுக்கொண்டு ஏமாற்ற நினைத்தால் பாதிக்கப்பட்டவர் ஏமாற்றியவரை கோவிலில் அடித்து சத்தியம் செய், என்னிடமிருந்து நீ எதையும் பெறவில்லை என சொல்லுவார். இதனால் கடவுள் நம்மை தண்டித்து விடுவார் என்ற பயத்தின் காரணமாக ஏமாற்ற நினைத்தவர் வாங்கிய பொருளை உரியவரிடம் திருப்பிக் கொடுத்து விடுவார். இதன் காரணமாகத்தான் அப்போது தர்மம் தழைத்து நின்றது. பணப்பகுதிகளில் குடியேற மக்கள் அஞ்சப்படுவதின் காரணமாகவே கோவில்கள் உருவாக்கப்பட்டன. கோவில் இருக்கும் இடத்தில் ஆண்டவன் இருப்பான் என்பதால் அச்சமின்றி மக்கள் அப்பகுதிகளில் குடியேறுவர். இதனால் பாலைவனமாக இருக்கும் பூமியை கூட மக்களின் சக்தியால் சோலைவனமாக மாற்றி நம் மன்னர்கள் மக்களின் வாழ்வியலுக்காக பல்வேறு நன்மைகளை உண்டாக்கினர். இதன் காரணமாகத்தான் அவ்வை ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என சொன்னாள். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், இது முன்னோர் வாக்கு. ஆலய சிற்பங்களில் காணப்படாத தகவல்களே இல்லை எனலாம். ஒரு குடும்பம் அமைதியாக சந்தோஷமாக வாழ என்னென்ன வழிமுறைகள், நீதி நெறிகள் வேண்டுமோ அவை அத்தனையும் ஆலயங்களில் சிற்ப வடிவில் காணலாம். ஆலயங்கள் இயற்கை அரணாக திகழ்பவை. அந்த பகுதியின் உச்சநீதிமன்றமாகவும் கலையரங்கமாக, பசிப்பினி போக்கும் அன்ன சத்திரமாக ஆலயங்கள் திகழ்ந்தன. இதனை மக்கள் சார்ந்திருக்கும் பொழுது அவர்கள் வாழ்வில் வறுமையும் பேராபத்துகளும் அணுகாது என்ற உயரிய சிந்தனையோடுதான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கலாகாது என்று தீர்க்கமாக நம் முன்னோர்கள் சொன்னார்கள். கடவுள் இல்லை என்பது பகுத்தறிவு அல்ல, எதையும் பகுத்து அறிந்து கொள்வதே உண்மையான பகுத்தறிவு ஆகும்.